தீயணைப்புத்துறையின் முதல் பெண் அதிகாரியான பிரியா ரவிச்சந்திரன் IAS அதிகாரியாக பதவி உயர்வு பெற்றுள்ளார். தீயணைப்புத் துறையிலிருந்து IAS அதிகாரியாக ஒருவர் தேர்வு செய்யப்படுவது இதுவே முதல் முறை என்பது கூடுதல் சிறப்பம்சமாக அமைந்துள்ளது. உயிரை பணயம் வைத்து செயல்படும் தீயணைப்புத் துறையிலிருந்து ஆட்சி பணிக்கு சென்ற பீனிக்ஸ் மங்கை பிரியாவை பற்றிய ஒரு சிறப்பு தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
காவல்துறையில் பெண்கள் பலர் சாதித்த போதும் 2003ஆம் ஆண்டு வரை தீயணைப்பு துறையில் பெண்கள் யாரும் சேரவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் தமிழ்நாடு அரசின் குரூப் 1 தேர்வில் வென்றதன் மூலம் தீயணைப்புத் துறையின் முதல் பெண் அதிகாரியாக நாகப்பட்டினத்தில் பணியில் சேர்ந்தார் பிரியா. அப்போது அவருக்கு பெண் குழந்தை பிறந்து 2 மாதங்களே ஆகியிருந்தது. உயிரை பணயம் வைத்து பணியாற்றும் முக்கிய துறையான தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையில் அதுவரை பெண் அதிகாரிகள் யாரும் இல்லாத காரணத்தால் பயிற்சியில் தொடங்கி அனைத்து பணி அனுபவங்களும் தனித்துவமாகவே இருந்ததாக பல சமயங்களில் பிரியா குறிப்பிட்டுள்ளார். அடுத்தடுத்த பதவி உயர்வுகளால் வடக்கு மண்டல இணை இயக்குநராகவும் உயர்ந்தார். இதற்கிடையில் 2012ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பழமையான கலஸ் மஹால் கட்டடத்தில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணியில் பிரியா ஈடுபட்டார். அப்போது அவருக்கு 45% அளவுக்கு தீக்காயம் ஏற்பட்டது. கட்டடத்தின் ஒரு பகுதியில் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் பிரியா படுகாயமடைந்தார். படுகாயமடைந்த பிரியா சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா மருத்துவமனைக்கு சென்று அவரை சந்தித்து நலம் விசாரித்தார். பிரியாவின் துணிச்சலான செயலை அங்கீகரிக்கும் விதமாக 2012ஆம் ஆண்டு அவருக்கு தமிழ்நாடு அரசின் அண்ணா பதக்கம் வழங்கப்பட்டது. அதற்கு அடுத்த ஆண்டில் வீரதீர செயலுக்கான குடியரசுத் தலைவர் பதக்கமும் பிரியாவை தேடி வந்தது. குடியரசுத் தலைவரிடம் வீரதீர செயலுக்கான பதக்கம் பெற்ற முதல் பெண் அதிகாரியும் இவரே. சென்னை மௌலிவாக்கத்தில் கட்டடம் இடிந்து விழுந்தபோது மீட்புப் பணியில் இவரது மேற்பார்வை மற்றும் பணியினை அரசும் அதிகாரிகளும் பாராட்டினர். மணப்பாறை அருகே சுஜித் என்ற 2 வயது சிறுவன் ஆழ்துளை கிணற்றில் சிக்கிய சம்பவத்தின் போது மீட்பு நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கினார் பிரியா ரவிச்சந்திரன்.
இப்படி சவாலான தீயணைப்புத்துறை பணியில் தனது உயிரை பணயம் வைத்து பிரியா மேற்கொண்ட பணிகள் அவரை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளன. மாநில அரசின் பரிந்துரையின்படி ஆண்டுதோறும் காலியாக இருக்கும் குறிப்பிட்ட சில இடங்களுக்கு குரூப் 1 அதிகாரிகளாக இருப்பவர்கள் IAS அதிகாரிகளாக நியமிக்கப்படுவது வழக்கம். இதன்படி 2022ஆம் ஆண்டு காலியாக உள்ள IAS அதிகாரி பணியிடத்திற்கு தீயணைப்பு இணை இயக்குநரான பிரியா ரவிச்சந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை மத்திய அரசு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாடு தீயணைப்புத் துறையில் பணிபுரிந்து IAS அதிகாரியாக ஒருவர் தேர்வாகி இருப்பது இதுவே முதல் முறை என்பதும் பிரியாவிற்கு கூடுதல் சிறப்பம்சமாக அமைந்துள்ளது. சேலத்தைச் சேர்ந்த பிரியா பள்ளி படிப்பை சேலத்திலும் கல்லூரி படிப்பை சென்னை எத்திராஜ் கல்லூரியிலும் முடித்தார். தொடர்ந்து டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் முதுநிலை படிப்பை மேற்கொண்ட பிரியா இங்கிலாந்தில் உள்ள புகழ்பெற்ற தீயணைப்பு பயிற்சி பள்ளியிலும் பயின்றுள்ளார். இவரது கணவர் ரவிச்சந்திரன் வருமான வரித்துறையில் தலைமை ஆணையராக உள்ளார். பிரியா ரவிச்சந்திரன் தம்பதிக்கு 2 மகள்கள் உள்ளனர்.